இந்த கல்வி பயிலகத்தை நடத்தி உங்கள் அனைவருக்கும் கல்வி அறிவை, தற்கால கல்வியை கொடுக்கும் பாக்கியத்தை பெற்ற ராஜா அவர்களின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் இந்த மாணவ மணிகளாக இருந்து எதிர்காலத்தை சிற்பிக்க இருக்கும் சிந்தனை சிற்பிகளே, உங்கள் அனைவருக்கும் சின்ன ஒரு ஐயாவை பற்றி நான் வந்து இது ரெண்டாவது முறை வந்திருக்கேன் இந்த இடத்துல. முதல் முறையும் ஐயா அவர்கள் தான் வந்து அங்கிருந்து நான் முன்ன இன்னைக்கு தான் பார்க்குறேன் அவர். அவர் நம்ம கட்டுரைகளை வெப்சைட்ல படிச்சுட்டு தொடர்பு கொண்டாரு. சரி, அதன் அடிப்படையில் நாமும் தொடர்பு கொண்டோம். அப்புறம் இது மாதிரி இங்க மாணவர்களுக்கு கணினி கல்வி கொடுக்கணும், நீங்க வந்து ஆரம்பிக்கணும்னாரு. ஆரம்பிச்சோம். கடகடன் போயிடுச்சு. நீங்களும் கோர்ஸ் முடிச்சுட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த கணினி கல்வி என்பது இன்றைய தலைமுறைக்கு 2 வயசு குழந்தை கூட வந்து செல்போன் எடுத்து தட்டி, ஆனா போன தலைமுறை மக்களுக்கு இது தெரியாது. இப்ப அடுத்த கட்டமும் நாம போயிட்டோம். அதுக்கு நீங்க போகணும். ஏன்னா இப்ப நீங்க கணினியை பேசிக்கா கத்துக்கிறீங்க. இப்போ வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துச்சு, நானோ டெக்னாலஜி வந்துச்சு. இது ரெண்டும் வந்து தான் வருங்காலத்தை உலகத்தை ஆட்டி வைக்க போகுது. அதுக்கு பேசிக் வந்து கணினி கல்வி தேவை. உங்களுக்கு இதோட முடிக்கல, நீங்க இதோட திருப்தி அடையக்கூடாது படிப்புல. இன்னும் ராஜா அவர்களுக்கே ஊக்குவித்து இந்த கல்வியெல்லாம் எப்போ இந்த இன்ஸ்டியூட்ல கொண்டு வர போறீங்க அப்படின்னு சொல்லி ஐயா அவர்களையும் ஊக்கம் கொடுத்து, ஏன்னா அந்த காலத்திலேயே சொல்லி வச்சாங்க, அன்ன சத்தம் 1000 நாட்களும் கோயில்கள் 10,000 கட்டலும் விட அன்னையாளும் புண்ணியம் கோடி ஆங்கோர் இழைக்கு எழுத்தறிவித்தல். அந்த காலத்துல சொன்னாங்க பெரியவங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து எழுத்தறிவித்ததை விட உயர்ந்த புண்ணியம் எதுவும் இல்லைன்னு நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சாங்க. அது சரியான முறையில இவர் வெளிநாட்டுக்கு போயிருந்தாலும் நம்ம ஊர் பிள்ளைகள் எவ்வளவு ஏழை பிள்ளைகள்லாம் படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, அதனால அவங்களுக்கு இந்த கல்வியை கொடுக்கலான்னு தன்னுடைய அறக்கட்டளை மூலமா ஒரு 3-4 இடத்துல ஐயா இன்னொரு இடத்துல கூப்பிட்டுருந்தாரு. எனக்கு அந்த நேரத்தில் நேரம் இன்மையால இந்த இடத்துல மட்டும்தான் என்னால் கலந்து முடிஞ்சது. அங்க நமது அன்பர் உங்களுக்கெல்லாம் கூட தெரிஞ்சிருக்கோம், தீபம் பாலா அவர்கள் வந்து சிறப்பித்தாருன்னு கேள்விப்பட்டோம்.
ஏன்னா எனக்கு இவங்க 1 மணிக்கு அங்கே போட்டிருந்தாங்க. என்னுடைய மீட்டிங் முடிக்கிறதுக்கே ராணிப்பேட்டில் 1:30 மணி ஆயிடுச்சு. 3 மணிக்கு இங்கே அட்டன் பண்ணணும். நான் எப்படி அங்கே போயிட்டு ரிட்டர்ன் வர முடியும்? அப்புறம் யார் மீட்டிங் வந்தாரோ அவரே கூப்பிட்டுன்னு ஐயா அவங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிறனாரு. இல்லை இல்லை நீங்கள் சிரமப்படாதீங்க, நாங்கள் 2:45 வந்துடுறோம்ட்டு அவர் கூட நாங்கள் வந்துட்டு அவருக்கு கீழே இருக்காரு. இதுல என்னன்னா வள்ளல் பெருமானை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு. நீ வந்து அறிவாளியா இரு. நான் சொன்ன நீ சொன்னு ஏற்றுக்காத, நான் சொல்றத வந்து நீ சிந்தனையில செலுத்து, அதே சமயத்துல வித்தியாசம் பாராதே, எந்த விதத்திலையும் யாருக்கும் வித்தியாசம் பாராதே. எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும், ஏழையா இருந்தாலும், படித்தவனா இருந்தாலும், படிக்காதவனா இருந்தாலும், பிளாட்பாரத்துல இருந்தாலும், மாட மாளிகையில் இருந்தாலும், இந்த உடலில் இருக்கும் ஆன்மா இருக்கிற வரைக்கும் தான் அந்த உடலுக்கு மதிப்பு. ஆன்மா பிரிஞ்சிட்டாக்கா அடுத்து 24 ஹவர்ஸ்ல நோ வேல்யூ, ஜீரோ. அதனால வந்து அந்த உள்ள இருக்கிற ஆன்மா தான் கடவுள். அதனால அந்த கடவுளை நல்ல முறையா நீங்க பார்ப்பீங்க. நீங்க எங்கேயும் போய் தேட வேணாம். உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஏழைகள் உள்ளத்துல பாருங்க கடவுளை. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணியுள்ளே ஒத்துரிமை உடையவராய் ஓர்க்கின்றார் யாவர் அவர் உள்ளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தேர்ந்தேன்றார். இப்ப நீங்க ஒரு 50 80 பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப எனக்கு தெரியல, ஸ்டார்டிங் 80 பேர் 80 பேர்கிட்டையும் இறைவன் உரையார். அந்த இறைவன் உரைகின்ற அந்த உள்ளத்திலே இருக்கிற மாயை என்னும் திரைகள், மாயைன்னா வேற ஒன்றும் கிடையாது, அறிவு வந்து ஜீரோ, அறிவற்ற நிலை. அறிவற்ற நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா அறிவு விளக்கம் கொடுத்து அதை தான் திரையா சொல்றார் வள்ளல் பெருமான். கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, மஞ்சள், வெண்மை. வெண்மைனாக்கா பிஹெச்டி படிப்பு மாதிரி, கருப்புனா எல்கேஜி மாதிரி. இதுதான் யூனிஃபார்ம் பண்டைய காலத்துல. பழந்தமிழர் பண்பாட்டுல இப்ப நீங்க மாதிரி பள்ளிக்கூடம் போனா 3 வருஷத்துக்கு ஒரு யூனிஃபார்ம் மாத்துறாங்க இல்லையா? ஒரு யூனிஃபார்ம்னா நல்லா தெரியும், ஸ்கூல்ல எல்லாம் நடத்துறாங்க. 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம தமிழ்நாட்டுல பள்ளிக்கூடத்துல யூனிஃபார்ம் இருந்திருக்கு. அறிவே இல்லாத குழந்தை, 5 வயசு குழந்தைங்க என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. அதை போய் சேர்த்தா கருப்புடைய கொடுப்பாங்க. 3ஆம் கிளாஸ் இப்போதைக்கு உங்களுக்கு அதான் சொன்னா புரியும், அந்த பழைய இது சொன்னா புரியாது. 3ஆம் கிளாஸ் வந்து 4ஆம் கிளாஸ் போகும்போது நீல உடைய கொடுப்பாங்க. 4ல இருந்து 4 6ஆம் கிளாஸ் முடிச்ச உடனே உங்களுக்கு பச்சை உடை கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் சிவப்பு உடை, அப்புறம் மஞ்சள் உடை. 18வது வருஷம் 16வது வருஷம் கல்வியிலிருந்து 18வது வருஷம் கல்வி போகும்போது வெள்ளை உடை. வெள்ளை உடை படிச்சா இப்போ பிஹெச்டிக்கு சமம். இப்போ +2 ஒரு படிக்கிறீங்களா, 12 வருஷம் படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் 3 வருஷம் டிகிரி, பேச்சுலர் டிகிரி, அதுக்கப்புறம் 2 வருஷம் மாஸ்டர் டிகிரி, அப்புறம் 1 வருஷம் பிஹெச்டி, 18 வருஷம் ஆயிடுப்பதா. 18வது வருஷம் படிக்கிறவனுக்கு இப்போ இந்த மஞ்சள் உடைனாக்கா பிஹெச்டிக்கு ஆரம்ப நிலை, எம்ஃபில் மாதிரி. இதை முடிச்சுட்டு பியூர் ஒயிட் போட்டான்னா அவன் முடிச்சிட்டான், கல்வி முடிச்சிட்டான் 18 வருஷம். அப்ப வந்து அவங்க வந்து எத்துணையும் பேதமுறாத இருப்பாங்க, அவங்க எதையும் பார்க்க மாட்டாங்க, வித்தியாசம்லாம் கிடையாது. அதை தான் வந்து அன்னைக்கு ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன்ற மன்னர் சொன்னார். வடநாட்டு போர் தொடுத்து இமயமலையில கொடி நாட்டியவர். அவர் ஒரு புலவர் எழுதி வச்சார் என்னன்னு, புற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பெற்றை நிலைமையாது கற்றல் நின்றே பிறப்போர் அண்ண உடல் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மணந்திரியும் ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோர் வருக எண்ணாதவர்கள் அறிவுடையோனால் அரசும் செல்லும். யார் அறிவு இருந்ததோ அவங்ககிட்ட தான் அரசன் போவான். அப்போ ஒரே குடியில ஒரே வீட்டுல பிறந்தாலும் கூட தாய் கூட என்ன பண்ணுவா, நல்லா படிக்கிற பையன் தான் விரும்புவா. வேற்றுமை தெரிந்த நாற்பால் ஒருவனும் கீழ்ப்பால் ஒருவன் தனக்கு மேற்பால் ஒருவனும் ஆழ்ந்தற்கொள்கிறார். அப்பெல்லாம் சொன்னாங்க, அவருக்கான சொன்னீங்க, இவன் ஒஸ்தி இவன் மாட்டாரு, அவங்கள படிச்சாதான் ஒஸ்தி, கேட்கிறவன் படிச்சிருந்தான்னா இவன் தான் ஒஸ்தி சபையில. அது மாதிரி அந்த காலத்துல எப்போ 3000 ஆண்டுகளுக்கு முன்ன கண்ணகி கோவலன் கதையில வராரு ஒரு பாண்டிய அரசர் தான் தப்பு செஞ்சுட்டான் தெரிஞ்ச உடனே உயிர் விட்டார். சின்ன தவறு, அவர் மேல தவறு இல்லை, மற்றவங்க செஞ்சுட்டாங்க, உயிர் விட்டார் பாரு. அவர் பேர் தான் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். தான் சின்ன ஒரு செங்கோல் வளைந்திருந்தார், உயிர் விட்டார். அப்படிப்பட்ட தமிழர்கள் வாழ்ந்த பூமியில அன்றைய இருந்த கலாச்சாரம் அதை வந்து அப்படியே பின்பற்றி இன்னைக்கு மக்கள் மத்தியில சன்மார்க்கம். அப்ப இருந்தது பேர பேர் வேற, நான் ஏற்கனவே கூட உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்ப இருந்த பேர் வேற இருக்கு அந்த தமிழ் கலாச்சாரத்துக்கு. அந்த கலாச்சாரமே சன்மார்க்கம். இன்னைக்கு சன்மார்க்கத்துல என்ன சொல்றோமோ, ஜாதி மத பேதம் பார்க்காத, கருப்பு வெள்ளை ஆளு சிவப்பு அப்படின்லாம் பார்க்காத, உடையாளம் வித்தியாசம், யார் அறிவு இருக்குதோ அவன் உயர்ந்தவன், எல்லாரும் நல்லவங்க, எல்லாரும் ஒண்ணும் யார் நினைக்கிறானோ அவன் உயர்ந்தவன், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு யார் நினைக்கிறானோ அவன் உயர்ந்தவன். இதுதான் அவர் தத்துவம். அதான் தான் அவர் என்ன சொன்னாரு, காலம் என்பது வந்து போயிட்டே இருக்கும். இன்னைக்கு இப்ப பர்த்டே கொண்டாடுறீங்க, இப்ப பர்த்டே கொண்டாடுறது ரொம்ப விசேஷமா ஆயிப்போச்சு. 5 வயசு முடிஞ்சது பர்த்டே, 6 வயசு முடிஞ்சது பர்த்டே, 10 வயசு முடிஞ்சது பர்த்டே. 10 வயசு முடியும், 5 வயசு முடிஞ்சது பர்த்டே கொண்டாட முடியுமா? கொண்டாட முடியாது. இப்ப மனிதனா பிறந்தவர்கள் காலம் போயிட்டே இருக்கு.
அதுல ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னாக்கா, நீ நல்லவனா இருந்தா காலத்துக்காக நீ வெயிட் பண்ற நல்லது செய்யறதுக்காக மக்கள் மத்தியில. நீ கெட்டவனா இருந்தா காலம் உனக்காக வெயிட் பண்ணி எப்ப இவனை போட்டு தள்ளலாம். இதுதான் ரெண்டு வித்தியாசம். காலத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள போராட்டம் எதுன்னா, நீ நல்லது செய்யறதா காத்து நிற்கணும். ஐயா என்னை எப்ப சொல்லுவாரு, இப்ப இங்க இவ்வளவு கிளாஸ் இருக்கு, எல்லாருக்கும் தண்ணி கொடுக்குறாங்க, இதுல ஒரு 4 பேர் வாலண்டியர் எடுத்து இருப்பாங்க ஒவ்வொரு ப்ரோக்ராம். அப்படிதான் நம்ம பண்ணணும். ஒரு 5 பசங்க செலக்ட் பண்ணி நீங்க தான்ப்பா தண்ணி எல்லாம் கவனிச்சுக்கணும், நீங்க கீழே வந்து வரவங்களை ரிசப்ஷன் பண்ணணும், சிலருக்கு விளக்கு கொடுக்கணும், சிலர்கிட்ட கையெழுத்து வாங்கணும். அதை இப்போ உங்களுக்கு தெரியும், ஈவெண்ட்னு சொல்லுவாங்க. அது இங்கேயே ஈவெண்ட், இங்க கத்துனாதான் வெளியில போய் ஈவெண்ட் பண்ண முடியும், புரியுதுங்களா? அப்போ அந்த இறைவன் என்ன பண்ணுவாரு, அவர் நிறைய வச்சிருக்காரு வேலை மனிதருக்கு. அப்போ நம்ம எப்ப இறைவன் தேர்ந்தெடுத்து இந்த வேலை கொடுப்பான்னு நாம காத்திருப்போம். யாரு நல்லவன், நீ தப்பு செய்தா இவனை எப்ப போட்டுட்டோம்னா இந்த சமுதாயம் நல்லா இருக்கு, காலம் காத்து நிற்கும், புரியுதுங்களா? அதனால நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், நல்ல ஒழுக்கம், புரியுதுங்களா, நல்ல செயல், இதை கடைபிடிப்பீங்கன்னாக்கா இன்றைய உலகத்துல நீங்க எவ்வளவு வேணா உயரமா உயரணும், அளவே கிடையாது. இன்ஃபினிட்டி, உங்களுடைய வளர்ச்சி என்பது இன்ஃபினிட்டி. அப்ப அவர் அடைந்த நிலை என்னன்னாக்கா ஒளி தேகம். இந்த உடல் அப்படியே ஒளியா மாறிடும், பிரைட் ஆயிடும், அதுக்கு மரணமே கிடையாது. இப்ப கூட அவர் நினைச்சாருன்னா இந்த அன்பர்கள் நல்ல அன்பர்கள் தான் தோன்றுவார். இப்ப நீங்க 80 பேர் இருக்காங்கன்னா 81வது ஆளா எங்கேயோ உட்கார்ந்து இருப்பாரு, ஆனா உங்களுக்கு தெரியாது. ஆனா அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. இதுதான் வந்து கான்செப்ட். அதை நாங்க அனுபவத்துல கண்டிருக்கோம் அவருடைய இதுல. அது ஒரு தனியா போவோம் ட்ராக். அந்த அளவுக்கு வேணா ஐயா 10 நிமிஷம் கொடுத்தாரு, அதுக்கு மேலேயே நம்ம வந்து அதை யூஸ் பண்ணா உங்க நேரத்தையும் வந்து நான் தேவையில்லாம சாப்பிட்ட மாதிரி ஆயிடும். ஏன்னா நீங்க எல்லாம் ஆவலோட இருக்கீங்க பாருங்க. சர்டிபிகேட்டு அவங்களுக்கு பாருங்க, நீங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, அடுத்த முறை ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு சர்டிபிகேட் வாங்கி அவங்க பேரை அவங்களே வந்து கரெக்டா ஃபில் பண்ணி கொடுங்க. அது அவங்களையும் ஒருத்தரை வச்சு ஈவெண்ட் பண்ணா கூட 4 பேர் ஃபில் பண்ணா கூட எவ்வளவு நேரம் ஆகும். இதுல கையெழுத்து அழகா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்குங்க. சார் நான் என்ன வேலை செய்யணும் இப்ப இறைவனை கேட்க சொல்றேன் இல்லை நானு, ஐயா ஈவெண்ட் இருக்காரு மகேஷ் சொன்ன ஐயா நைஜீரியால இருந்து வராருன்னு ஒரு வாரம் முன்னாடி நீங்க என்ன பண்ணணும், நல்லா கையெழுத்து இருக்கிறவங்கள செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணி அதை வாங்கி எழுதணும். பச்சை இதுலையோ ஐயா என்ன இன்னைக்கு சொல்றாரு எழுதுனா ஐயா கையெழுத்து போடுவங்க பார்ப்பாரு, நீ எழுதிதா, யாரோ ஒரு நல்ல பொண்ணு நல்லா படிச்சிருக்காங்க இல்லைங்களா, உங்க பேரை பார்த்து பார்த்து சைன் பண்ணணும்.
அதனால அந்த விஷயத்துல இந்த முறை தவற விட்டாலும் கூட அடுத்த முறை நீங்கெல்லாம் கலந்துக்கணும். ஒண்ணும் கத்துக்கிறதுனா என்ன, ஒன்னும் கத்துனா போறாது, சமுதாயத்தில் எப்படி பழகணும். நான் சொல்றேன் இல்ல, இறைவன் நமக்கு என்ன வேலை கொடுப்பான்னு காத்துக்கிற மாதிரி சார் ஈவெண்ட் சொல்லிட்டீங்க, நாங்க என்ன பண்ணணும், நீங்க தான் ஆர்வமா அவர் கேட்கணும். அவர் வந்து இவங்க சொன்னா தப்பா எடுத்துக்குவாங்க, அவங்க தப்பா தப்பா எடுத்துக்குவாங்க. அப்புறம் சிலர் வந்து நான் படிக்கலான்னு வந்தேன், என்ன ஏன் வேலை வாங்குறீங்க, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இது வந்து குருகுலம். நீங்களா செய்யும் போது தான் நீங்க நாளைக்கு இது மாதிரி இன்ஸ்டியூட்டோ இல்ல பெரிய இன்ஸ்டியூட் போகும்போது நீங்க ஈவெண்ட் பண்ண முடியும். புரியுங்களா? இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இது நல்லதுதானே இது நான் சொல்றது? எந்த ஒரு பொது நிகழ்ச்சியா இருந்தாலும் நல்லதுக்காக நடத்துறாங்கன்னா நாமே இப்போ சார் என் கையெழுத்து நல்லா இருக்கும், என்னை பயன்படுத்திங்க, நான் ஒரு 10 சர்டிஃபிகேட் எழுதி தரேன், என் சர்டிஃபிகேட்டை தவிர மீதி சர்டிஃபிகேட்லாம் நான் எழுதி தரேன். ஏன்னா உன் சர்டிஃபிகேட்ல எழுதுனா என்ன நினைக்குவாங்க வெளியே போய், இந்த பொண்ணே எழுதி சர்டிஃபிகேட் எத்தாந்துக்கிறாங்க, புரியுதா? அதனால என் சர்டிஃபிகேட் கொடுங்க, என் பேட்ச் சர்டிஃபிகேட் கொடுங்க, மற்ற பேட்ச் எல்லாம் நான் பண்ணி தரேன். என் சர்டிஃபிகேட் நீங்க வாலண்டியர் வரைக்கும் சாரை ஃபுல்லப் பண்ணுவாரு, கூட ஒரு பாராட்டு கடிதம், இந்த ஈவெண்ட்ல இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணதுக்காக இவங்களை அப்ரிஷியேட் பண்றோம் அப்படின்னு இன்னொரு சர்டிஃபிகேட் சேர்த்து வாங்கி போகணும். கேட்டா கிடைக்கும். இறைவன் கிட்டயும் இதே மாதிரி தான். இவர் சொல்றாருல்ல, அந்த இறைவன் கிட்ட நீங்க கேட்டாதான் கிடைக்கும். கேட்காத கம்முன்னா வேலை கூட கேட்டாதான் கிடைக்கும், தானா கிடைக்காது. நீ நல்லா படிச்சுட்டு நான் நல்லா படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்னா படிச்சாலே வேலை கிடைக்காது. தேடணும், உன் திறமையை நீ வளர்த்துக்கணும். இந்த திறமை போதுமானதல்ல, இன்னும் வளர்க்கறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு தேடு. நீங்க நிறைய இப்பெல்லாம் வந்து அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த கொரோனா வந்ததுனால அவங்கவுங்க போன் பார்க்க சொல்லிட்டாங்க. போன்ல என்ன பார்க்கணும், இதை விட மேல்நிலை கல்வி என்ன இருக்குது? இப்ப நான் சொன்னது நானோ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதுக்கெல்லாம் போறது என்ன இன்ஸ்டியூட் இருக்குது, எது கம்மியா சொல்லி தராங்க, இதனால என்ன பலன், புரியுதுங்களா அப்படின்னு தேடுங்க. இதை வந்து ஒரு இக்னிஷன் பாயிண்டா எடுத்துங்க. எல்லாம் நல்லா படிச்சு சர்டிஃபிகேட் வாங்கி போறீங்க, அதை நல்லா பயன்படுத்தி எப்பவுமே சார் வந்து செய்த அந்த பணியானது அவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அவருக்கு பேர் வர மாதிரி வாழ்க்கையில முன்னுக்கு வந்து அவரை பார்க்கும்போதோ இல்லை அவர் பேரை கேட்கும்போதோ எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சந்தோஷப்பட்டு ஒரு வாழ்த்து சொல்லுங்க. நல்லது. ரொம்ப அடுத்த ஜோதி, அடுத்த.